மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பொதுத்துறை நிறுவனமான பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் சென்னை நந்தம்பாக்கம் கிளைக்காக 2026ஆம் ஆண்டிற்கான அப்ரண்டிஸ் பயிற்சியாளர்களை தேர்வு செய்ய அறிவித்துள்ளது. பல்வேறு பிரிவுகளில் உள்ள காலி பணியிடங்கள்: இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் 64 இடங்கள், ஐடிஐ அப்ரண்டிஸ் 15 இடங்கள், டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ் 10 இடங்கள், பட்டப்படிப்பு நான் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் 10 இடங்கள். விண்ணப்பதாரர்கள் சம்பந்தப்பட்ட துறைகளில் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் பிஇ, பிடெக், டிப்ளமோ, ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, ஐடிஐ படித்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது 18, அதிகபட்ச வயது 23 முதல் 25 ஆண்டுகளுக்குள். பணியின் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். அரசு விதிகளின்படி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும். இந்த தேர்வுக்கு எழுத்து தேர்வு எதுவும் கிடையாது. விண்ணப்பதாரர்கள் நேரடியாக தேர்வு நடைபெறும் இடத்திற்கு சென்று தங்களின் சான்றிதழ்களை சரிபார்ப்பதன் மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். தகுதியானவர்கள் வாக்கின் முறையில் பங்கேற்கலாம். நேர்காணல் நடைபெறும் விவரம்: நாள் 2026 பிப்ரவரி 5 முதல் பிப்ரவரி 7 வரை. இடம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், நந்தம்பாக்கம், சென்னை 600089.